Praise the Lord. இந்த அருமையான தவ காலத்திலே நாம் சிந்திப்பதாக இலக்கை நோக்கி செல்ல வேண்டும். ஆண்டவர் உயிர்ப்பு தான் நமக்கு இலக்காக இருக்க வேண்டும். அந்த இலக்கை நோக்கி செல்ல வேண்டும் என்றால் பாதைகள் தெளிவாய் இருந்தால் நமது பயணம் மிக சிறப்பாக அமையும். நம்முடைய பாதை தெளிவாகும் பொழுது அதை தெளிவாக்க வேண்டும் என்றால் ஆண்டவருடைய கட்டளைகளையும் ஆண்டவருடைய வார்த்தைகளையும் நாம் சிந்தித்து இருத்தி நடக்கும் பொழுது அந்த பாதை தெளிவாகின்றது. அப்பொழுது நாம் இலக்கை மிக எளிதாக அதை சென்றடைய முடியும். உண்மையிலேயே பார்க்க வேண்டும் என்றால் ஆண்டவருடைய வார்த்தை வாழ்வுதரும் வார்த்தையாக நம்முடைய பாதைக்கு வெளிச்சமாகவும் பாதைக்கு ஒளியாகவும் இருக்கின்றது. ஆக அந்த வார்த்தையின் மகிமையை நாம் உணரத் தவறும்போதுதான் நம்முடைய வாழ்க்கை பயணமானது மிக குழப்பத்துக்குள்ளாக்கப்பட்டு அந்த இலக்கை சென்றடையாமலே சாத்தான் நம்மை பலவிதமான சோதனைக்குட்படுத்தி நம்முடைய வாழ்க்கை பயணத்திலே தெளிவற்ற ஒரு வாழ்க்கை பயணமாக அமைத்து விடுகிறான். அப்பொழுது நம்பிக்கை குன்றிய ஒரு வாழ்வு பயணம் நமக்கு அமையும் பொழுதெல்லாம் நாம் ஆண்டவரை விட்டு விலகி செல்லும்படியாக ஒரு விதமான தருணங்கள் ஏற்படுகின்றது. ஆனால் ஆண்டவர் என் நாயன் எனக்கென்ன குறைவு என்கின்ற ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை கொண்ட இறை வார்த்தையை பற்றி கொண்டவர்களாக நாம் வாழும்பொழுது நம்முடைய இந்த தவக்கால பயணமானது மிக எளிதாக அமைந்து ஆண்டவருடைய இலக்காக அந்த உயிர்ப்பிலே நாம் பங்கு பெற முடியும். ஆகவே இந்த தவக்காலத்திலே சிறப்பாக ஒரு உறுதிமொழி எடுப்போம். இறை வார்த்தை எனக்குள்ளாக வாழ்வு பெறும் பொருட்டு நான் எல்லா விதமான செயல்பாடுகளை செய்வேன் என்கின்ற ஒரு உறுதிப்பாட்டை எடுத்துக்கொண்டு இறை வார்த்தையை நமக்குள்ளாக விதையாக விதைத்து அதன் துணை கொண்டு நம்முடைய வாழ்வு பயணத்தை ஆரம்பித்து செல்வோம், இலக்கை அடைவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.